ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jaya's Dining. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து எப்போவுமே டிவி சேனலில் மட்டும்தான் ஒரு கண்டென்ட்டோ இல்லை டாப்பிக்கோ எடுத்துகிட்டு இந்த வாரம் பே இந்த வாரம் மழை வாரம், இந்த வாரம் பக்தி வாரம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு வாரத்துக்கு ஒரே மாதிரியான இது போடுவாங்க. ஏன் நம்ம குக்கிங் சேனல்லையும் அது மாதிரி பண்ணலாம்? அதுக்காக நான் எடுத்துக்கிற பொருள் வந்து இன்றைக்கி மாங்கனி, அதாவது மாம்பழம், முக்கனியில் ஒன்றான மாம்பழம். இந்த மாம்பழத்தை வச்சுட்டு ஒரு வாரம் ஃபுல்லாக்கா பலவிதமான டிஷ் பண்ணலான்றதை செய்து காட்ட போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம பண்ண போகிறது மாம்பழம் கேசரி. ஸோ இன்றைக்கிலேருந்து ஸ்டார்ட் ஆ பண்ணுறேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மாம்பழ கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வாரம் மாங்கனி வாரம்.
இந்த ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாங்கனி வாரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மாம்பழ கேசரி, அதாவது மேங்கோ கேசரி தான். இதுக்கு நான் வந்து ஒரு கப் ரவா எடுத்திருக்கேன். இதுக்கு நான் ஒரு கப் ரவாவும் ஒரு கப் மாம்பழம் நல்லா கூழ் எடுத்துக்கோங்க. மாம்பழத்தை நல்லா கட் பண்ணி தோல் எடுத்துகிட்டு அதை மிக்சியில் அரைச்சி கூழாக எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையானதுக்கு அதுக்கு சர்க்கரை வந்து ஒரு கப் சக் முக்கால் கப் சர்க்கரை போதும். ஏன்னா மாம்பழத்தில் ஸ்வீட் அதிகமாக இருக்கும், ஸ்வீட் இருக்கும், அதனால் முக்கால் கப் சர்க்கரை போதும். அதுக்கப்புறமா இதுக்கு வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு முந்திரி பருப்பும் திராட்சையும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுப்போம். இதை ஆன் பண்ணிக்கலாம். முதல்ல எடுத்தோடனே நம்ம நெய் போட்டு அதை நம்ம ஃபஸ்ட்டு நெய் முந்திரி நெய்யை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நெய் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு அதில் இந்த முந்திரி திராட்சையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. முந்திரி திராட்சை நம்ம கடைசியில் போட்டுக்கணும். இதை எடுத்து முடிச்சுட்டு இதே ரவையில் இதே அந்த நெய்யிலேயே நம்ம அந்த ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த ரவையை போட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுன்னா நீங்கள் பக்கத்துலேயே இருக்கணும். ரவை நல்லா இதாகிடும். ஸோ ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவை நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்போ நல்லா பத்து நிமிஷம் நல்லா ரவையை நல்லா வறுத்து எடுத்துருங்க. ரவை நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அந்த ரவையை எடுத்துருங்க. இது எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ நம்ம ஒரு கப் ரவை எடுத்துருக்கோம். அதுக்கு நம்ம மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் அளந்தீங்களோ அதே கப்பால் மூணு கப்பு நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க. மூணு கப்பு ஊற்றிக்கலாம். தண்ணி நிறைய இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா ரவை பெருசாகிடும். இப்போ இப்போ தண்ணி நல்லா ரவையை தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த தண்ணி தண்ணி தாராளமாக இருந்தால் பரவாயில்ல. நல்லா இதில் வந்து இப்போ ஒரு ஸ்பூன் சன்ஃப்ளவர் எண்ணெய் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா ஒட்டாமல் அழகாக தலையை வரும். கல்யாண வீடுகளையும் இப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லா எண்ணெய் போட்டுக்கோங்க. அப்புறம் கடைசியாக நம்ம நெய் போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த எண்ணெய் போட்ட தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது நம்ம ரவையை போட்டுடலாம். இப்போ த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது சிம் பண்ணிவிட்டு இப்போ இந்த நம்ம ரவையை வந்து வறுத்து வச்ச ரவையை நம்ம அதில் போட்டுடுவோம். அப்படியே நல்லா கலக்குங்க. நல்லா வேகணும். கிட்ட இருந்து நல்லா அப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ ரவை வெந்துருச்சு பாருங்கள். ரவை நல்லா கட்டியாக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த சர்க்கரையை நம்ம முக்கால் கப் சர்க்கரையை எடுத்து இதையும் போட்டுடுவோம். சர்க்கரையும் போட்டு நல்லா கலக்கி விடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஏலக்காய் தூள், ஏலக்காய் தூள் வந்து ஒரு நாலு ஏலக்காய் தூள் பண்ணி அதையும் போட்டுடுவோம். ஏலக்காய் தூள் போட்டு இதையும் நல்லா கலக்குங்க.
ஸ்டவ் மீடியம் ஸ்லிம்லேயே வச்சு கிட்ட இருந்து நல்லா அப்படி கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். மாம்பழ கேசரிக்கு, மேங்கோ கேசரிக்கு வந்து கலர் வந்து எல்லோவாக கலர் இருக்கணும். அதனால் வந்து எல்லோ கலர் மட்டும் ஒரு சின்ன பிஞ்ச் போடலாம். பாருங்க, எல்லோ கலர் போட்டிருக்கேன். ஒரு சின்ன பிஞ்ச் எல்லோ கலர் போட்டு இதையும் நல்லா அப்படி கலக்குங்க. ஏன்னா அப்போ தான் அது மஞ்சளாக இருக்கும். ஏற்கனவே நம்ம மாம்பழம் போட்டாலும் மஞ்சளாக இருக்கும். எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கலர் கொடுக்கலாம். ஃபுட் கலர் எக்ஸ்ட்ரா கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்ச மாம்பழ கூழ் இருக்கு இல்லையா, இப்போ இதையும் போட்டு நல்லா கலக்கிடணும். எல்லோ கலர் வந்துச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இப்போ அழகாக ஒட்டாமல் வந்துடணும். இது ஒரு ஒரு பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம், பத்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு இப்படி கலரி விட்டே இருக்கணும். நெய் போட்டு நல்லா கலக்கணும். இப்போ மாம்பழம் வந்து அதோடு சேர்ந்து நல்லா இழஞ்சி வந்துடும். அந்த ஃப்ளேவர் வந்து அதில் இறங்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு நல்லா வெந்து அந்த பழம் சேர்ந்து கேசரியோட இந்த மாதிரி பபுள்ஸ் வரணும். இந்த மாதிரி பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா? அப்போது இந்த மாதிரி பபுள்ஸ் வர சமயத்தில் நல்லா கொஞ்சம் நல்லா தாராளமாக நெய் போட்டு பபுள்ஸ் நம்ம நெய் போட்டு நல்லா அப்படி கலரி விடுங்க. இப்போ பாருங்கள், பபுள்ஸ் வந்துடுச்சு. கட்டி ஆகிற சமயத்தில் கிட்டத்தட்ட ரெடி ஆயாச்சு. சரி, பபுள்ஸ் வருது. இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்குவோம் தாராளமாக.
பைனாப்பிள் கேசரி பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி மாம்பழ கேசரியும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த முந்திரி பருப்பு திராட்சையும் வந்து இதில் போட்டுடலாம். கடைசியாக போட்டுடுவோம். ஓகே, ரெடி ஆயாச்சு. மாம்பழ கேசரி ரெடி. முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டு ரெடி ஆயிடுச்சு. எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். நான் ஒரு கப்பில் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் மேங்கோ பீஸ் அழகாக கட் பண்ணி மேங்கோ பீஸை இது மேலே அப்படி போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தூவி இப்படி கொடுங்க. இப்போ இதில் கூட போடலாம். இந்த மாதிரி நீங்கள் சர்வ் பண்ணும்போது இப்படி கொஞ்சம் மேங்கோ பீஸ் போட்டு அப்படியே மேலோட்டமாக போட்டு அப்படியே கொடுக்கலாம், போட்டு கொடுக்கலாம். இங்கே பாருங்கள். ஓகே, இல்லை வேண்டான்றவங்க விட்டுடலாம். இப்போ இது மாதிரி போட்டு கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு மேங்கோ. நீங்களும் இதை மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாங்கனி வாரத்தில் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது மேங்கோ கேசரி, அதான் ஸ்வீட்டு ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்தேன். அடுத்த இதில் நான் மேங்கோ ஐஸ்கிரீம் பார்க்கலாம். இன்றைக்கி மேங்கோ கேசரி பார்த்தோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.